ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே.
அன்புலம் கொண்ட பக்தகோடி மெய்யன்பர்களே, நாகை மாவட்டம் நாகை வட்டம் பெருங்கடம்பனூர் கிராமத்தில் அமைந்து அருள்பாலிக்கும் பஞ்ச கடம்ப ஸ்தலங்களில் ஒன்றான மாட கோயிலுமான அருள்மிகு ஸ்ரீ தரணேந்து சேகரி அம்பாள் சமேத Sri Chaturvedhapuriswarar ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவானது எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு மணி முதல் மகா யாகங்கள் ஹோமங்களுடன் தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் செவ்வனமே நடைபெற உள்ளது.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
அதனைத் தொடர்ந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் சுவாமி வீதி உலா காட்சி அதிவிமர்சையாக நடைபெறும்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய.
அது சமயம் பொதுமக்களும் பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் நடைபெற உள்ள மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொண்டு இறையருள் பெற அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
இங்கனம் Sri Chaturvedhapuriswarar கைங்கரிய சபா மற்றும் தெய்வீக பேரவை பெருங்கடம்பனூர்.
நம.